வணக்கம், இது உங்கள் BlackSea. இந்த வக்ஃப் பில், நீ படிச்சா என் சொத்து, நான் படிச்சா அது உன் சொத்து அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அதே மாதிரிதாங்க இப்ப புதுசா 44 திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறத பார்க்கும்போது தோணுது. இது காமெடிக்காக நான் சொல்லல, அவ்வளோ கடுப்பா இருக்கு உங்க பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வக்ஃப் வாரியம், இந்த பில்லு, இதை பத்திலாம் என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு இப்ப எல்லாருக்குமே வந்து நேரம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் என்ன அப்படின்னா, அசையும் சொத்துக்களாகவோ இல்ல அசையாத சொத்துக்களாகவோ இஸ்லாம் ரிலீஜியஸ்க்கு, மசூதிகளுக்கு எந்த மதத்தினராகவும் இருந்திருந்தாலும் அவங்க வந்து நன்கொடையாக, டொனேஷனாக வந்து கொடுத்த சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கு ஒரு போர்டு இருந்துச்சு. அதோட ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு அதோட ஆக்டுக்கு கீழே எல்லாம் கொண்டு வராங்க. 1954ல கொண்டு வராங்க. அதை தாண்டி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1995ல வந்து அதுக்கு திருத்தங்கள் கொண்டு வராங்க. அதன் வரிசையில வந்து இப்ப 2025ல வந்து bjp கொண்டு வந்த திருத்தங்கள் அந்த 44 திருத்தங்கள் தான். அது ஜனநாயகத்துக்கு எதிராகவும் ஆன்டி செக்குலரிசமாவும் இருக்குது அப்படிங்கறதா இப்ப பிரச்சனையே. மோடிஜி அவர்களே, தமிழ்நாட்டை பத்தி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறது இல்ல உங்களுடைய தைரியங்கிறது, உங்களோட ஸ்டண்ட், உங்களை பார்த்து பதறாங்க, நீங்க அதர்ற மாதிரி பேசுறீங்க அப்படின்லாம் அதெல்லாம் கிடையாது. அதே மேடையில கையை ஒசத்தாம மோடி அவர்களே, இது ஆன்டி செக்குலரிசம், இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, நீங்க கொண்டு வர இந்த வக்ஃப் பில் அப்படிங்கிறது, இந்த அமெண்ட்மெண்ட்ங்கிறது அப்படின்னு பேசியிருந்தீங்கன்னா அதிருது பதறுதுன்னு நாங்க கூட ஃபயர் விட்டு இருந்திருப்போம். இன்னொரு பக்கம் என்ன பண்றீங்க, ரம்ஜானுக்கு அவங்களோட ஆடைகளை அணிஞ்சிட்டு போயிட்டு நோன்பு கஞ்சி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்து நீங்க போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்கீங்க. பட் இந்த மக்களுக்காக நீங்க என்ன பேசுனீங்க? இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லையே. சரி, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த தலைவர் வந்து வித்தியாசமானவர். சாத்தானின் பிள்ளைகள் அப்படிம்பாரு, தாய் மதத்திற்கு திரும்பிடுங்க அப்படிம்பாரு, அப்புறம் வந்து நான் குல்லா போட்டு ஏமாத்துறவன் இல்ல அப்படிம்பாரு, குல்லாவை தலையில போட்டு ஏமாத்துறவன் இல்ல, நீ மூஞ்சிலே போட்டுருவ, கண்ணே தெரியாத அளவுக்கு போட்டு காதுல வந்து ஓலா கதைகளை ஓட்டிட்டு இருப்ப. இவங்க எல்லாம் என்ன பேசினாங்க இந்த பில்லுக்காக? இந்த பிரச்சனை என்ன திடீர்னு ஆரம்பிச்சதா? இல்ல ஓடிட்டே இருக்கிறது தானே. இதுக்காக நீங்க எத்தனை ஸ்ட்ரைக் பண்ணீங்க, எத்தனை போராட்டம் பண்ணீங்க, எத்தனை எதிர்குரல், எத்தனை ரைட்டப்பு? ஒண்ணுமே கிடையாது. நேத்து நீங்க வந்து திருச்சி சிவா அண்ணா பேசினதையும் ஆர் ஆசா அண்ணா பேசினதையும் கேட்டிருந்தீங்க அப்படின்னா சும்மா அதிருதுல இருந்துச்சு. ராகுல் காந்தி அவர்களுமே வந்து சிறப்பாக உரையாற்றிருந்தாரு. முக்கியமா பாத்தீங்கன்னா ஆர் ஆசா அண்ணா என்ன சொல்றாரு அப்படின்னா, நாளைக்கு நீங்க சாப்பிடுற ரொட்டி துண்டை கூட வந்து இது வஃப்துக்குள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டேக் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். சிவா அண்ணா சொன்னது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதாவது நீங்க வந்து இந்த பில்ல பாஸ் பண்ணீங்க அப்படின்னா இங்க இருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸ் தான் பார்லிமெண்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட், நாங்க வந்து அதுக்குதான் அப்ரோச் பண்றதை விட எங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். எல்லாமே அல்டிமேட்டா இருந்துச்சு. அதாவது 30+1 எம்பிக்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுல இருந்துன்னு கேனத்தனமா கேட்டுட்டு இருக்கிற சீமானா இருக்கட்டும், இல்ல சீமானோடைய ஆமை குஞ்சுகளா இருக்கட்டும், பஜ்ஜி சாப்பிட போனீங்களா அப்படின்னு கேட்கிறோம், இல்ல சங்கிங்களா இருக்கட்டும், இல்ல புதுசா ஆட் ஆயிருக்கிற விஜய் சங்கியா இருக்கட்டும், எல்லாருக்குமே பாருங்க எங்களோட எம்பிக்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதை வராம தடுக்கிறதுக்காக எவ்வளவு போராடிட்டு இருக்காங்கன்னு அவங்க ஸ்பீச்சை கேளுங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு வளரும். ஒருத்தர் சாட்டை துரைமுருகன் இருக்கான், சேனல் நடத்துவான், பார்லிமெண்ட்ல நடக்கிற நியூஸை ஒரு நாள் கேப்சர் பண்ணி போட்டு அவரை பத்தி பேசிருக்கவே மாட்டான். மத்தவங்க எல்லாம் என்ன பேசுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு புரிஞ்சிரும். அப்பதான் தமிழ்ல பேசுவாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் வீடியோவே போட வருவான் ஒருத்தன். இவ்வளவுதான் இவங்களோட அறிவு. இவங்கதான் வந்து அதிபராக ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. சிஎம் ஆகிறதுக்கே வக்கு இல்லாதவங்க. இந்த 44 திருத்தங்களை முக்கியமா நம்ம வந்து கவனிக்கக்கூடிய திருத்தங்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதுல கொண்டு வர போர்டு மெம்பர்ஸ், அதாவது 2 ஹிந்துக்கள் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் இருக்கணும்னு சொன்னது வந்து சரியானதுதான். பட் அது இப்ப வந்தது இல்ல, 2013 கொண்டு வந்த திருத்தம் தான். பட் இந்த 2 ஹிந்துக்கள் வரப்போ இந்த HRNC டிபார்ட்மெண்ட்ல வந்து முஸ்லீம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் பரப்பரை பண்ணாங்க இல்லையா? அதாவது அவரோட பேர் வந்து இஸ்லாம் சமூகத்தோட பேரை வச்சிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா வந்து அந்த குழந்தைய வேண்டிட்டு பிறந்தனால. ஆனா வந்து அவர் முஸ்லீம் சமூகத்தினரை உள்ள வச்சுட்டாங்க. உள்ள வச்சா என்ன அப்படின்னு கேட்க தோணும்ல. அப்புறம் அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகும்போதும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. ஐயோ முஸ்லிம்ஸ் வந்துட்டாங்க, ஐயோ வந்துட்டு முஸ்லீம் வந்து திமுக அரசு கொண்டு வருது உள்ளன்ட்டு. ஆனா இதை வந்து யாருமே கண்டிக்கிறதுக்கு இல்லை. அவங்க போர்டுல உங்களுக்கு எதுக்கு நீங்க ஹிந்துக்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறீங்கன்ட்டு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 5 வருடமாவது இஸ்லாம் சமூகத்துல வந்து நீங்க மதம் மாறின பிறகு 5 வருஷங்களாவது நீங்க பயணிச்சிருந்தா மட்டும்தான் இதுக்கு வந்து நீங்க டொனேட் பண்ண முடியும். மத்த மதத்தினர் யாருமே இனிமே வந்து இதுக்கு டொனேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த முன்னாடி வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய கோயிலா இருந்தது BAPS Swaminarayana Mandir, இங்க நியூ ஜெர்சில இருக்குது. அதே கோயிலை இன்னும் அதை விட பெருசா துபாயில கட்டினாங்க. துபாயில கட்டும் போது யாரு உங்களுக்கு இடம் கொடுத்தா? ஒரு ஷேக்கு தானே கொடுத்தாரு. அதை பெருமையா பேசிக்கிட்டீங்க. நம்ம ஐயா ஜி அவர்கள் கூட போயிட்டு ஈன்னு பல்ல காமிச்சு திறந்து வச்சுட்டு வந்தாரு. யாரு சொத்து அது? இது உங்கள் சொத்து. நீங்க படிச்சா அது எங்கள் சொத்து, நாங்க படிச்சா அது உங்கள் சொத்து. அதான் சொல்றேன். அதாவது வேற்று மதத்தினர் நம்மளுக்கு, அதுவும் வெளிநாட்டுல அவனோட பூமியில நம்மளுக்கு கோடிக்கணக்குலங்க, கோடிக்கணக்குல சொத்து கொடுத்தா நம்மளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்குவோம். அதுக்காக நம்ம கூச்ச நாச்சம் பட மாட்டோம். நம்மளுடைய லீடர்ஸே போயிட்டு திறந்தெல்லாம் வைப்பாங்க அந்த கோவிலை. அப்புறம் வந்து கட்டி அணைச்சிக்குவாங்க, எங்களுக்காக நீங்க கொடுத்துருக்கீங்க, நாங்க பெருமைப்படுறோம்ட்டு. அதே செக்யூலரிசம இங்க நம்மளுடைய நாட்டுக்குள்ள நம்மளோட மக்கள் கிட்ட நம்ம காமிக்கிறோமானா தெரியல. ஏன் அப்படின்னா, சரி அது எதுக்கு வெளிநாடு வரைக்கும் போயிட்டு உள்ளூருக்குள்ளேயே நம்ம திருப்பதி கோவிலே எடுத்துக்கோங்க. அங்க ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? இந்துக்கள் மட்டும்தான் வரணும், அவங்க மட்டும்தான் டொனேட் பண்ணணும்ட்டு, இல்ல மற்ற கோவில்கள்லயுமே ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? இருந்தா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உள்ள நுழையிறதுக்கு சாமி கும்பிடுறதுக்கு தான் வந்து நீங்க கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறனாலதான் நான் கோவிலுக்குள்ள வரேன் அப்படின்னு ஃபெய்த் அதை எழுதி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து டொனேஷன்ஸ் வரும்போது ரிலீஜன்ஸ் பேஸ்லாம் வந்து டொனேஷன் அவங்க வாங்குறதுல யாரு கொடுத்திருந்தாலும் வேண்டுதலின் பேரில் நம்பிக்கையின் பேரில் யாரு கொடுத்தாலும் அவங்க வாங்கிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இதுக்கு மட்டும் ஏன் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்? நைட்டோட நைட்டா டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்து உயிர்கள் எல்லாம் பறி போயிட்டு இருக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாக்காக இதெல்லாம் செய்ய மாட்டீங்களா, எல்லையில் ராணுவ வீரர்கள் அப்படின்லாம் பேசினானுங்க. இதன் மூலமா கள்ள பணத்தை ஒழிச்சிடலாம், நம்ம நாடே சுபிட்சமாயிரும், அதனால பிளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. அதுக்கப்புறம் மோடிக்கு ஓட்டு போட்டாதான் வந்து சுவிஸ் பேங்க்ல இருக்கிற பிளாக் மணியை அவர்கிட்டதான் திட்டம் இருக்கு, அவர் தான் பாக்கெட்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காரு, அத மூலமா அந்த பிளாக் மணியை வந்து அவர் கொண்டு வந்துட்டார் அப்படின்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவலோடைய அக்கௌண்ட்லயுமே 15 லட்சம் போடப்படும். அதனால ப்ளீஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்கன்னு சொன்னோடனே எல்லாரும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணா. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கானுங்க, மினிமம் பேலன்ஸ் இவ்வளவு வச்சிருக்கணும், அக்கௌண்ட் வச்சிருந்தேன்னா நான் வந்து நாளுக்கு இவ்வளவு காசை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இருந்துதான் 15 லட்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி அதானி அம்பானிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வழியில நாடு சுபிட்சமா இருக்கும். இந்த காசெல்லாம் அதாவது வக்ஃப் போர்டு கிட்ட இருக்கிறது வந்து கவர்மெண்ட் கிட்ட இருந்தா, கண்ட்ரோல்ல ரெகுலேஷனா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு என்ன உதாரணம் சொல்றாங்க அப்படின்னா, ரயில்வே டிபார்ட்மெண்ட் கிட்டயும் டிஃபென்ஸ் கிட்டயும் இருக்கிற சொத்துக்கள் இருக்குல்ல, அதுதான் வந்து இந்தியாவிலே முதல் இரண்டாம் இடத்துல இருக்கிற மிகப்பெரிய சொத்துக்கள். அதுக்கு அடுத்தபடியா, அதாவது அடுக்கி வச்சா இவ்வளோ நீளம், வசத்த வச்சா இவ்வளோ உயரம் அப்படிங்கிற மாதிரி இவங்க கிட்டதான் நிறைய சொத்துக்கள் இருக்கு. இதை வச்சு வந்து not only முஸ்லிம்ஸோட வளர்ச்சிங்க, இஸ்லாம் சமூகத்தோட வளர்ச்சி, இது மொத்த இந்தியாவுக்கான வளர்ச்சிக்கே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இது மேல கை வச்சிருக்காங்க. எப்படி எப்படி அதாவது பாபர் மசூதியை நாங்க வந்து ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டு அங்க ராமர் கோயில் கட்டினா அதன் மூலம் வர்ற வருமானத்தின் மூலமா இந்தியாவே சுபிக்ஷமா இருக்கும், நிறைய பேருக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அது என்ன மாதிரியான ஜாப்ஸ்னா கம்மல் கடை போடுறது, வளையல் கடை போடுறது, பானிபூரி விற்கிறது, பஜ்ஜி சுடுறது, முறுக்கு சுடுறது இப்படிங்கிற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அப்புறம் நம்ம seeman அண்ணன் சொன்ன மாதிரி டூரிஸ்ட் கைடு மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுனால நாடே சுபிட்சமா இருக்கும். நாங்க ஆச்சா சரி ஆகல. அப்புறம் என்னாச்சு, எந்த முஸ்லிம்ஸையும் வந்துட்டு நீ ஏதாவது கொஞ்சம் பேசிட்டா போதும், நீ உடனே முஸ்லிம்ஸ் என்னங்க முஸ்லிம்ஸ் ஹிந்துஸே பேசிட்டா நீ ஆன்டி ஹிந்து ஆன்டி இந்தியன், நீ வந்து பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு யாரோட காசை எடுத்து இந்தியாவே வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, தனி ட்ரஸ்ட் கிட்ட Waqf Board அப்படிங்கிற அவங்க கிட்ட இருக்கிற காசை எடுத்தா இஸ்லாம் சமூகத்தினர் மட்டும் இல்லையா, இந்தியாவே வந்து முன்னேற்றிடுவாங்க. எப்படி சுவிஸ் பேங்க்ல 15 லட்சம் எடுத்துட்டு வந்து மீட்டு கொடுத்த மாதிரியும், 2000 ரூபாய் வந்து டிமானிட்டைசேஷன் செஞ்சாங்கல்ல, செஞ்சு கொடுத்தாங்கல்ல, அதுல ரெக்கவரி பண்ண மாதிரியும் இதையும் பண்ணி கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. நம்ம நம்பணும், நம்பினாதான் நமக்கு சோறு. ஆனா இதை கேட்டோடனே கொஞ்சம் பேருக்கு ஆண் வாய பழந்திருப்பாங்க, அதாவது மூணாவது இடத்துல இருக்கிற வரைக்கும் சொத்துக்கள் வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு. எங்க அவங்க ரெகுலேட் பண்ணி வச்சிருந்தாங்க. மொத்த இந்தியால இருக்கிற அத்தனை இஸ்லாம் மசூதிக்கும் டொனேட் பண்ண காசை வந்து ஒரு போர்டுல வந்து கணக்கு காமிச்சு அவங்க ரெகுலேட் பண்ணி வச்சனால அப்படி தெரியுது அம்புட்டு காசா. இப்போ சிதம்பரம் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா 1000 ஏக்கர் அடிச்சு போட்டாங்க, இன்னும் 2000 ஏக்கர் கிட்டதான் சொத்துக்களே வந்து அங்கங்க பிரிஞ்சு கிடக்குது இல்ல. இந்த மாதிரி நம்மளுடைய இந்துக்கள் கிட்டயுமே கணக்குல வராத, கணக்குக்குள்ள நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ மடங்கள் எல்லாமே இருக்கு. ஜக்கி வாசுதேவனோட சொத்து இது எல்லாமே நீங்க ஒன்னா சேர்த்தா, நீங்களும் நீட்டி வச்சீங்கன்னா ஒசரமா வச்சீங்கன்னா பெருசாதான் வரும். இதை எல்லாத்தையும் நீங்க ஒரே போர்டு அமைச்சு இந்த காசை எல்லாமே நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்க, அதாவது கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா அதே இந்துக்களுடைய இந்தியன்ஸோடைய பிரச்சனையை தீர்த்துடலாம். ஏன் அந்த முயற்சி எடுக்க மாட்டேங்கிறீங்க? அதாவது சிதம்பரம் கோயிலுக்கு இதுவரை எத்தனை 20 வருஷமா அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு, ஏன் அதை தீர்த்து வைக்க முடியல உங்களால? இது உங்கள் சொத்து, அது அவங்க சொத்து. HRNC முக்கியமா தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப சிறப்பா செஞ்சிட்டு இருக்கும் போது இந்த ஹெச் ராஜா மாதிரியான RSS காரங்களாம் என்ன சொன்னாங்க, இது என்ன வந்து அரசு கவனிக்க வேண்டிய வேலையா, அரசுக்கு வேற வேலையே இல்லையா, சட்ட ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. ஒவ்வொரு முறையும் அவங்க என்னன்னா எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்தாலும் HRNCக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கீங்க, அந்த காசெல்லாம் எங்க போகுது, நீங்க எப்படி செலவு பண்றீங்கன்னு தெரியல, அதுல கவனம் செலுத்திட்டு இருக்கீங்க, சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிம்பானுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கேயோ பாலடைஞ்சு உடஞ்சு இருக்கும், அந்த HRNC டிபார்ட்மெண்ட்குள்ளேயே அந்த கோவில் வந்து இருந்திருக்காது, அது அதுக்கு முன்னாடியே கூட உடஞ்சு விழுந்ததா இருக்கும், பழைய போட்டோவா கூட இருக்கும். அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து பாருங்க இந்த டிபார்ட்மெண்ட் வந்து எந்த மாதிரியாக கோயிலை பராமரிக்குதுன்னு பாருங்க அப்படின்னு ஃபேக் நியூஸ் பரப்புவாங்க. அப்போ ஒரு நியாயம், இப்போ ஒரு நியாயம். ஏன் இப்போ வந்து யூனியன் கவர்மெண்ட்க்கு வேற வேலையே இல்லையா? இன்ஃபேக்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட யூனியனுக்கு தான் இன்னும், அதாவது பார்டர் ப்ரொடெக்ஷன்ஸ்லாம் நிறைய வேலை இருக்குமே, உங்களோட கவனம் ஏன் இங்க இருக்கு? யாருமே கேட்க மாட்டாங்க. இப்ப பயம் என்ன தெரியுமா, தமிழ்நாட்டுல இப்ப சென்னையில இருக்க ஏர்போர்ட்டுக்கு நம்ம தான் வந்து இடம் கொடுத்துருப்போம். அதே மாதிரி தானே கேரளால இருக்கிற ஏர்போர்ட்டுக்கும் கேரளா கவர்மெண்ட் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க கையில தான் இருந்துச்சு, இடம் கொடுத்து அவங்க பெரிய ஏர்போர்ட் அமைக்கிறாங்க. இப்ப அது வந்து யூனியன் கவர்மெண்ட் கிட்ட எல்லாம் போகுது இல்ல. போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த கேரளால இருக்கிற ஏர்போர்ட்டை அதானி அம்பானி அந்த குழுமத்துக்கு தான் வந்து விற்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, முதல்ல வந்துட்டு இது வந்து தனியார் கிட்ட இருக்கும், அப்புறம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட போகும். அதை இப்படி லாபமா வந்து ஒரு யூனியன் கவர்மெண்ட் எடுக்குது அப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த யூனியன் கவர்மெண்ட் அதை வச்சு வருமானம் பாக்குதா, பிளைட்டை வச்சு வருமானம் பார்த்துச்சா டாடா கிட்ட இருந்து வாங்கி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதை வந்து யார்கிட்டயாவது வித்துடணும். அதுல முக்கியமா அதானி அம்பானி கிட்ட வித்துடணும். அதாவது தனியார்கிட்டயோ இல்லாட்டினா தனி ட்ரஸ்ட் கிட்டயோ தனி நபர்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு அப்புறம் அவங்ககிட்ட நம்ம வந்து ஃப்ரீயா கொடுத்துடலாம். ஹார்பர்லாம் கொடுத்த மாதிரி எக்கச்சக்கமா கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரிதான் இப்போ வந்து நகைகளை வந்து நீங்க திருப்பி வைக்க முடியாது, திருப்பி திருப்பி வைக்க முடியாது. வேணும்னா நீங்க எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து வச்சுக்கோங்க அதே நகையை திருப்பி அப்படின்னு சொல்லி சொல்றது எதுக்கு? இந்த மிடில் கிளாஸ் கீழே அதுக்கும் கீழே இருக்கவங்க அவங்க எல்லாத்துக்கும் நகைகள் கையில இருக்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாம் எதுக்கு நகை, அந்த பேங்க்ல வச்சீங்களா அப்படியே மறந்துருங்க, நாங்க எடுத்து மேல கொடுத்துடுறோம் அப்படின்னு பேசுறது. அதே நோக்கத்தோட தான் இந்த மாதிரி எடுக்கிறதும் எங்களுக்கு பயமா இருக்குது. ஏன் இதை வந்து யூனியன் கவர்மெண்ட் எடுத்துக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம் அப்படின்னா, இந்த 44 திருத்தங்கள்ல இன்னொரு மிக முக்கியமான திருத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தணிக்கை அதிகாரம், அதாவது ஆடிட்டிங் அத்தாரிட்டிஸ் இதெல்லாம் வந்து யார்கிட்ட இருக்கக்கூடாதுன்னா இனிமே ஸ்டேட் போர்டு கிட்ட இருக்கக்கூடாது, ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்கக்கூடாது. அதை வந்து யூனியன் கவர்மெண்ட் எடுத்துக்க போகுது. 6 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்க ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்க கிட்ட அக்கௌண்ட்ஸ் டீடைல்ஸ் சப்மிட் பண்ணணும். இந்த போர்டு அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதுலதான் நம்ம சொன்ன மாதிரி அந்த 2 ஹிந்துக்கள் இருப்பாங்க, பெண்கள் இருக்கணும், அந்த மாதிரியான போர்டு. சரி, இதை ஏன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து இவங்க பறிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பதட்டம் உண்டு பண்ணுது இல்ல. அதுக்காக தான் இந்த ஏர்போர்ட் எக்ஸாம்பிள நான் உங்களுக்கு சொன்னேன். நல்ல வேலை ADMK உள்ள இல்ல. இதனால யாருக்குங்க நஷ்டம் சொல்லுங்க, யாருக்கு நஷ்டம்? நான் விவாதம் பண்றேன்ட்டு வந்திருப்பாரு. அவங்க இல்லாதனாலதான் என்னமோ தெரியல, இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறவங்க கிட்ட இருந்து 232 ஓட்டுகள், அதாவது இந்த பில் வந்து ஆன்டி செக்யூலரிசம் அப்படின்னு சொல்லிட்டு அகெயின்ஸ்டான பில்லு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அகெயின்ஸ்டா ஓட்டு போட்டவங்க 232, அதாவது கிட்டத்தட்ட 42% கிட்ட எல்லாருமே அட்டண்டன்ஸ் போட்டு போய் ஓட்டு போட்டிருக்காங்க. இது வந்து வேணும் அப்படின்னு ஃபேவரா போட்டது பாத்தீங்க அப்படின்னா 288 ஓட்டு கிட்ட அங்க விழுந்திருக்கு. இதுல நிதிஷ்குமார் அவங்க கேங்கோட ஓட்டும் இருக்கு, சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய ஓட்டும் இருக்கு. சந்திரபாபு நாயுடு அவர்கள்லாம் கொஞ்சம் யோசிச்சிருந்திருக்கணும், இதே முடிவை வந்து உங்களுடைய கோவில்ல வச்சா கை வச்சா நீங்க ஒத்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்திருக்கணும். தெரியல, அவங்களோட ஓட்டுகளும் விழுந்திருந்திருக்கு. சரி, ஓட்டு போட்டுட்டாங்க. இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட வந்து கொண்டு போய் இதுக்கான தீர்வை வந்து வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த ஒரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இதுல ரொம்பவே ஒற்றுமையா இருந்து அந்த 232 ஓட்டுகளையும் நமக்கு வந்து சாதகமாக, அதாவது அந்த பில்லுக்கு அகெயின்ஸ்டா அந்த ஒற்றுமையை காமிச்சு ஓட்டு போட்டாங்கல்ல, அந்த 42%, அது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த இடத்துல கூட அந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது உடையவே இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. நிதிஷ்குமார் தான் இந்த கூட்டணி அமையதுக்கு காரணமாவே இருந்திருந்தாரு. சோ அவருமே இந்த விஷயத்துல கொஞ்சம் இந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுத்திருந்தாரு அப்படின்னா அந்த பில் பாஸ் ஆகாம நம்ம பாதுகாத்து இருந்திருக்கலாம். ஆனா அவங்க வந்து admk சொல்ற மாதிரி கூட்டணி தர்மத்துக்கு போயிட்டு ஓட்டு போட்டாங்க போல. எனிவேஸ் இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம்.